விருச்சிக லக்னத்திற்கு புதன் எட்டாம் அதிபதியாகி இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னத்தில் இருக்கலாம், தனித்து இருக்கலாம், திக்பலத்தோடு இருக்கிறார். லக்னத்தில் அவர் திக்பலமாக இருப்பார் அப்படின்றதுனால பாபத்துவமாக இல்லாமல் இருக்கலாம். இங்கே ஒரு டிக், குருவின் வீடு தான், எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். இங்கே ரெண்டு டிக், இங்கேயும் ரெண்டு டிக். இங்கே இருக்கக்கூடாதுன்னு வரலாம், ஆனால் பதினொன்றாம் இடம் இல்லையா, ஒரு டிக். எட்டோடு தொடர்பு கொள்ளவில்லை, பதினொன்றோடு தான் தொடர்பு கொள்றார். இருக்கக்கூடாத இடம். இயல்பாகவே கெடுதல்களை செய்வார். ஆறு எட்டு பன்னெண்டு வந்துருச்சா? எந்த இடத்திலும் ஜோதிடத்தில் வரக்கூடாதது ஆறு எட்டு பன்னெண்டு ஒரே நேரத்தில் ஒட்டு மொத்தமாக ஒட்டு மொத்தமாக. கன்னியா லக்னத்திற்கும் இதே அமைப்பு வருமா? எந்த இடத்துலையும் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அமைப்புகள் வந்துவிடவே கூடாது. எட்டுக்குடையவன் புதன் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், நெகட்டிவ். சுபத்துவம் மட்டுமே விதிவிலக்கு, இங்கே இருக்கக்கூடாது. நாற்பது மார்க். எட்டுக்குடையவர் எட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார். தனித்து இருந்தால் எட்டாம் இடத்தில் அவர் இருக்கலாம், தப்பு இல்லை. சுபத்துவமாக இருந்தால் ரெண்டு டிக்கே போடுவேன், ஆறில் தான் இருக்கக்கூடாதுன்னுவேன். எட்டில் சுபத்துவம் வெளிநாடுடைய அமைப்பை செய்வார். அடுத்து ஒம்பது ஒரு டிக்கு தான் கொடுப்பேன். பத்து ரெண்டு டிக்கு கொடுப்பேன், அது சிம்மத்திற்கு தனிப்புரிதல் உள்ள வீடு. பதினொன்று ரெண்டு டிக்கு மூணு டிக் கூட கொடுப்பேன். இங்கே ஒரு ரெண்டு டிக் கொடுப்பேன். பன்னெண்டில் மறையிறாரு, ஆனாலும் சுபர் வீட்டில் இருக்கிறார்.